காட்சி. சபாபதி அவருடைய வணக்கத்தை பாருங்க. சுவாமி எப்படி இருக்கிறார்? உண்மை அறிவு ஆனந்த, உண்மை அறிவு ஆனந்தம், சத்து சித்து ஆனந்தம், சச்சிதானந்தம். பெருமான வழிபாட்டா எப்படிப்பட்ட உண்மை? இன்னைக்கு உண்மையான வாழ்வு, சித்து அறிவுடைய வாழ்வு, என்றைக்கும் இன்பமான வாழ்வு, அழியாத அறிவுடைய இன்பமான வாழ்வு பெறணும்னா எங்க போய் கும்பிடணும்? ஏ பரமணத்துக்கு பிதாவே, அங்கேயா அது சொலக்குன்னு விழுந்தது தலை. அவர் போய் முன்னே விட அப்படியா அங்கெல்லாம் போண்டான். சபாபதி உண்மை அறிவு ஆனந்த உருவாய் எவ்வுயிர்க்கும் உயிரின் எவ்வுயிர்க்கும் உயிராய் நீரின் தன்மை அனல் வெம்மை என தன்னை அகலாது இருந்து சராசரங்கள் என்ற பெண்மை உருவாகிய தன் ஆனந்த கொடி மகிழ்ச்சி பெருக யாருக்கும் அண்மையதாய் அம்பலத்துளாடி அருள் பேரொளியை அகத்துள் வைப்பாம். அரகர நம பார்வதி பதையே, அரகர மகாதேவன். நடராஜமூர்த்தி தண்ணீர் வடிவமா இருக்கார். அந்த குளிர்ச்சி, தண்ணீருடைய குளிர்ச்சி இருக்குத, அது சிவகாமி அம்மா. சூரியன் போல அப்பா நடராஜமூர்த்தி, அதில் மென்மையான கதிர்கள் போல அம்மை, பிரிக்க முடியாது. ஆக நீரின் தன்மை, தண்ணீருடைய குளிர்ச்சி, அனல் வெம்மை, அழகான நெருப்பினுடைய வெம்மை, அதுபோல பெருமானை விட்டு அகலாது இருக்கிறாளா அந்த தாய். சுவாமியை பார்த்துட்டு இருக்கிறார். சுவாமி உயிர்களுக்கெல்லாம் அருள் பாலிக்கணும். சுவாமி கொடுக்குற அந்த அருளை அப்படியே வாங்கி அம்மை நம்ம கொடுக்குறாளாம். அதனால் நேர நடராஜ பெருமான சிவகாமியம் நேர தெற்க பார்க்க மாட்டார். நடராஜ ஆடுவார், அம்மை நிச்சயம் சற்று விலகி எடுப்பான். அம்மா பார்த்துட்டு பிள்ளைகளை பார்ப்பான். அது பார்க்குறோம். மூக்கே நீ முரலாய் முது காடுரை முக்கணனை, வாக்கே நோக்கிய மங்கை மணாளனை, வாக்கே நோக்கிய மங்கை. சுவாமியுடைய வாக்கு. சாமி பிள்ளைகளெல்லாம் ரொம்ப நேரம் பிரசங்க எடுத்துட்டு கரண்ட் ஆஃப் ஆயிட்டுனா எல்லாம் வீட்டுக்கு போகணும் சொல்றீங்களா? நான் சாமிகிட்ட கேட்பேன், சரி கரண்ட் ஆஃப் பண்ண போ எல்லாரும் நான் மத்தியானம் 3 மணிக்கு வாங்க அப்படின்னு சொல்லலாம்ல. வாக்கே நோக்கிய மங்கை மணாளனை மூக்கே நீ முரலாயி ஆனந்த கொடி மகிழ்ச்சி பெருக யார்க்கும் அண்மையதாய் அம்பலத்துள் ஆடி அருள் பேரொளியை அகத்துள் வைப்பாம். பேரொளி புலம்பாக இருக்கிறானே அந்த நடராஜமூர்த்தி, திருவடியும் வணங்கும். இந்த சோமசுந்தர கடவுள் திருக்கல்யாணத்துல மாப்பிள்ளை மாப்பிள்ளை குளத்துல உட்காந்துக்காரான் சிவபெருமான். அம்மா பக்கத்துல மீனாட்சி உட்கார. திருக்கல்யாணம் முந்த நாள் 30ஆம் தேதி திருக்கல்யாணம்.
அன்னைக்கு ஆரம்பிக்க இந்த திருக்கல்யாணத்துக்கு ஆரம்பிக்க நினைச்சோம், முடியாம போச்சு. அந்த திருக்கல்யாண காட்சியை பார்க்குறேன். மாப்பிள்ளை சோமசுந்தரோட மாப்பிள்ளையா இருக்கு. மாப்பிள்ளைன்னு எப்படி இருக்கணும்? கைலாயத்திலிருந்து புறப்பட்டு அப்படியே வந்து மனோடையில் ஏறி உட்கார்ந்தா முதல்ல அம்மா பொறுத்துக்கிடுவா. உசுன் பாம்பு என்ன தலை ஒரு சம தலை காடு மாதிரி ஒரு மேக்கப் பண்ண வேண்டாம் ஐயா. மாப்பிள்ளை கண்ணாடியை பார்த்து தலையை செய்ய வேண்டாம். அந்த காட்டில் உசுன்னு தண்ணி நிறையா, அதுக்குள்ளே நிலா நீச்சல் அடிச்சு கிடக்கு. தண்ணிக்குள்ள நீச்சல், அந்த வாட்டர் ரிசர்வாயில நீச்சல் அடிக்கிறதுக்கு நிலா கபால ஓடு எக்கச்சக்கமா. ஒரு சாதாரண இபி டிரான்ஸ்ஃபார்ம்ல ஜாக்கிரதைன்னு போடுறான். ஒரு ஓடை சோப்பு கலர்ல போட்டு உஷார், தொடாதீங்க, தொட்டேன்னா இந்த மாதிரி தலை கபால ஓடாயிரும், உடம்பு எலும்பாயிரம் காட்டுறான். அதை பார்த்தாலே ஏமா எனக்கு தூக்கம் வராதுன்னு இங்கே குட்டி போய் ஓடிட்டான். அதை பார்த்து ஓடுதான் அவன். அதனால அப்படிலாம் இருந்தா மாப்பிள்ளை அப்படி கோலத்துல வந்து மனவழி ஏறி உட்கார்ந்தாரு இங்க பொண்ணு ஒரே ஓட்டம் ஓடிவா. இந்த மாப்பிள்ளை எனக்கு வேண்டாம் ஐயா, ஒரே ஓட்டம் கபால ஓட்டம் போட்டு தலை ஓட்டில் மாலை போட்டு எங்க பார்த்தாலும் நல்ல பாம்பு நாகப்பாம்பு படி எடுத்துட்டு இருக்கு. தலைக்கு மேல 5 தலை. அம்மா இவரே மாப்பிள்ளை பார்த்தேல போதும் போதும் ஒரே ஓட்டம் அப்படின்னு ஓடிட. அதனால சாமி என்ன பண்ணாரு, சடை மறைத்து ஜடாபாரத்தை மறைச்சிட்டாரா. கதிர் மகுடம் தரித்து கிரீடம், நல்ல அழகான கிரீடம், கைலாயத்தில் அற்புதமான கிரீடம் எங்க கிடைச்சது இல்லை. கதிர் மகுடம் தரித்து நரும் கொன்றை அந்தார் தணந்து, என்றைக்கும் அணிகிற கொன்றை மாலை வேண்டாம் இன்னைக்கு வேண்டாம். வேப்பம் தொடை முடித்து, பாண்டிய மன்னர்களுக்கு வேப்ப மாலை, ஒவ்வொரு மகாராஜாவுக்கும் ஒவ்வொரு மாலை, சோழருக்கும் ஆட்சி மாலை, அப்படி ஒரு மாலை, அந்த அடையாளம். வேப்பம் தொடை முடித்து விடநாக கலன் அகற்றி, பாம்பு ஆபரணம் போட்டுக்காரா. அச்சய திருத்தி அன்னைக்கு ஒரு 37,000 பாம்பை வாங்கி போட்டுட்டாரு சாமி. அங்க சேதாரம் கிடையாது, செய்கூலி கிடையாது. நேக்கடையில் உள்ள பாம்பெல்லாம் கொண்டாங்கல்ல, எவ்வளோ வேணும் சாமி வாங்கி போட்டார். அச்சய திருத்தி பாம்பா விற்கிற கடைக்கு சிவபெருமான் போயிட்டார். ஏமாத்த கடைக்கு போகவில்லை. விடனாக கலனகற்றி மாணிக்க சுடர் பூ ஏந்தி, அழகா நவரத்ன மாலைகளை போட்டாராம் சுவாமி. விடை நிறுத்தி, கையில் இருக்கிற ரிஷப கொடிய கொஞ்சம் பொருள், கல்யாணம் வீட்டுக்கு போனோம், அதுக்காக நான் வேற ஒரு கொடி, மீன் கொடி, பாண்டிய மன்னன் கொடி மீன் கொடி. விடை நிறுத்தி கயலெடுத்து மீன் கொடி எடுத்துட்டார், கையெல்லாம் மீன். அதுக்கப்புறம் வழுதி மருமகனாகி, தட்சனுக்கு மருமகன் அப்பம். இங்க பாண்டியமனுடைய மருமகனா வரப்போறார் மலையத்துவச பாண்டியனுக்கு. வழுதி மருமகனாகி மீன நோக்கின் மடபரலை, மீன் போல கண்களை உடைய உமாதேவியாராகிய மீனாட்சி அம்பிகைக்கு மடபரலை மணந்து உலகம் முழுதாண்ட சுந்தரனை வணக்கம் செய்வாம். நம பார்வதி பதையே. எப்படி இருப்பாரு சாமி, எப்படி வந்து மனோடையில் உட்கார்றாரு பாருங்க. அலங்காரம் பரஞ்சோதியார் எப்படி அலங்காரம் பண்ணுறாரு. இந்த சிந்தனை நமக்கு வருமா? சாமி வந்து அந்த மணமகனா இருக்கிற போது எப்படி இருந்திருப்பார் கற்பனை செய்து பார்க்கணும். மாணிக்கேஸ்வரர் மணகம் அணிந்தவன் அப்படியே பரமேஸ்வரர் எப்படி இருப்பார்? நம்ம திருக்கல்யாணத்தன்னைக்கு ஆபரணம் அணிஞ்சோன்னு நம்ம சங்கரிக்கு எப்படி இருக்கிறார். திருவண்ணாமலை பார்க்குறோம், அலங்காரம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். மதுரை அன்னைக்கு திருக்கல்யாணத்தில் பார்த்தா சொக்கநாதர் அலங்காரம். அந்த டிவியில பார்த்தோம், நல்ல அழகான வெண் புட வெண் பட்டு வஸ்திரம் சுவாமிக்கு, மாப்பிள்ளைக்கு, அம்மாக்கு பச்சை பச்சையர்னு பட்டு. கல்யாண திருக்கல்யாணம் பார்த்தோம். இந்த மாதிரி இந்த கல்யாண வீட்டில் இருக்கிற மாப்பிள்ளை எப்படி வரைக்கிறாங்க. நீ அடுத்தால மணமகள் எப்படின்னு பார்ப்போமே, மணமகள் பார்ப்போம். போட்டோம், நாங்கள் பார்த்தோமே, பார்த்தோம். சடாரு 8 மணிக்கு கரண்ட் போயிடுச்சு. பொன்னம்பலத்தில் உள்ள இதெல்லாம் பார்த்தோம். பொன்னம்பலத்தில் உள்ள அவ்வளவு இதெல்லாம் பார்த்தோம். கிட்டத்தட்ட ஒரு 3/4 மணி அந்த அதெல்லாம் பார்த்தாச்சு. ஆனால் மற்ற சடக்குன்னு 8 மணிக்கு ஆஃப் பண்ணி கரண்ட், 7:30 மணிக்கு நியூஸை போட்டு வச்சிட்டான். 8 மணிக்கு கரண்ட் போயிடுச்சு. இங்கே கரண்ட் போகாது, நியூஸ் வராது. இங்கே நம்ம பார்க்குற டிவியில் செழியர் பிரான் திருமகளாய் கல்யாண பத்திரிகையில மணமகளுடைய அப்பா பேர் என்ன அம்மா பேருன்னு தெரிய வேண்டாமா? அதான் முதல்ல அப்பா பேர் செழிய பிரான் திருமகளாய். சோழ நாட்டில் அம்மா, சோழ நாட்டு அம்மா மங்கையரசி இருக்காளே, மங்கையரசி தேவியார் சோழ நாடு. இதே போல செழியராகிய பாண்டிய மன்னனுடைய மகளாக அம்மா வர்றா. ஆனா அங்க ஆட்சி பண்ண பின்னால மங்கையரசி தேவியார் அந்த அம்மா வந்து சோழ நாட்டுல வளவர்கோன் பாவை மங்கையக்கரசி, மங்கையருக்கு மங்கையக்கரசி வளவர்கோன் பாவை. வளவர்னா சோழ நாடு. ஆக சோழ நாட்டில இருந்து வந்த தாய், இந்த தாய் பாண்டி நாட்டுல கல்யாணம் ஆகுது அம்மாவுக்கு மங்கையக்கரசியார். இங்க கைலாயத்திலிருந்து வர யார் மகளாக? செழியர் பிரான் திருமகளாய்.
மலையத்துவச பாண்டியனுடைய மகளாக செழியர் பிரான் திருமகளாய் கலை பயின்று 64 கலைகளும் அம்மாவுக்கு தெரியும். ஏன்னா அந்த ஆட்சி பொறுப்பு வந்தாச்சு. அம்மா மலையத்துவச பாண்டியனுக்கு மகன் இல்லை, புத்திரன் இல்லை. ஒரு அப்பா தனக்கு முன்னாடி இளவரசர் சொல்றவன், நீங்க எப்பங்க நான் பார்க்கறப்பா, எப்படி மகனை பத்தி கவலைப்படாதீங்க. மகா சொல்லுதா, நாங்க இருக்கோம்ப்பா, எதுக்கு கவலைப்படுத? எப்படி அங்க பாரதியில அலைபயின்றி முடி புனைந்து அம்மாவுக்கு முடி சொல்லியாச்சு. மகாராஜா பட்டத்திரணி ஆயிட்டா அம்மை. முடி புனைந்து செங்கோலோச்சி முழுது உலகம் சயங்கொண்டு எல்லா உலகத்தையும் வெற்றி பெறுகிறார். திரை கொண்டு அந்த நாட்டு அரசர்கள் கொடுக்கிற பொன்னை பொருளையும் கொண்டா கொண்டா மதுரைக்கு. கடைசியில நந்தி கணமுனைப்போர் சாய்த்தி நந்திகேஸ்வரர் போர்க்களத்தை வெற்றி பெற்று ஆனார். தொழு கணவர்க்கு அம்ம கைலாயத்துல சிவபெருமான பார்த்தோன்னே அப்படியே தலையை குனிஞ்சா. அந்த பெருமான் தான் மாப்பிள. கணவர்க்கு அணி மண மாளிகை சூட்டி, நல்ல அழகான மாலை, திருக்கல்யாண மாலையை சுட்டுற அம்மா. தன் மகுடம் சூட்டி, இனிமே நீதான் மகாராஜா. தன் மகுடம் சூட்டி செல்வம் தலைவொரு தன் அரசழித்த பெண்ணரசி, அரசழித்த பெண்ணரசி அடிக்கமலம் தலைமேல் வைப்பாம். அரகரம பார்வதி பதையே அரகரம. அப்படி சொன்ன உடனே ஒரு ஆள் அப்படியே அது கண்ணு நினைச்சு நினைச்சு தூங்க ஆரம்பிச்சு. அப்பா எப்படி இருக்கு கண்ணுக்குள்ளே நினைச்சு கண்ணு ரெண்டு மூடிடுது, பிறகு இப்பதான் திறந்துருக்கு. கேட்டீங்களா? அந்த மாதிரி காட்சியை வர்ணிக்கிறார் பாருங்க. நமக்கெல்லாம் தெரிய வச்சிரு. ஒரு ஆள் மாத்திரம் நல்லா கவனிச்சு அப்படியே மனசுல திறந்து அந்த மடி சூட்டுறதெல்லாம் கண்டுபிடிச்சு தலைமையில வைப்பானோ அப்ப தலைமையில வச்சு காட்சி. இதுதான் தடாதகை பிராட்டியார் காட்சி. இனி வெள்ளியம்பலத்திலே ஆடுகின்றானே நடராஜமூர்த்தி வெள்ளியம்பலவாணர். ஒரு மாறில் கிளர் தடந்தோள் ஒரு மாறன் மனங்கிடந்த புழுக்க மாற. ராஜசேகர பாண்டியன் பரதநாட்டிய கலைவல்லவன் நடராஜமூர்த்தி, எத்தனை ஆண்டு காலமாக நீ வலது கால ஊன்றியே இடது கால மொத்தம் வீசி நடனாடுறப்ப வலது கால் வலிக்காதா?
எப்படி நேரம் எப்படி உட்கார முடியும்? நீங்களா இதில் சாஞ்சிக்கிட்டீங்க, நான் இங்கே இப்படி சாய முடியுமா? நீங்கள் கால் நீட்டிக்கலாம், நான் நீட்ட என்னத்துக்கு ஆகும்? இந்த ரெண்டு தப்புன்னு விழ. அந்த அவர் புழுக்கம். ராஜசேகர பாண்டியனுக்கு மனசு புழுங்குது. என்னப்பா இப்படி நடனாடுற, பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக வலது கால ஊன்றி இடது கால வீசி ஆடுறேப்பா அழுகிறார் ராஜசேகர பாண்டியன். கொஞ்ச நேரத்துக்கு காலை மாற்றிக்கப்பா, காலை மாற்றி. நம்ம ஆள் மாற்றோம். நம்ம மத்தியானம் சாப்பாடு போகும்போது கடை அடைக்க மாட்டேன். என் வீட்டுக்காரிய கல்லால் உட்கார வச்சுட்டு நான் போய் தின்னுட்டு வந்துடுவேன். வேறு நான் தின்ன பிறகு வீட்டுக்காரி சாப்பிட போவேன். அது மாதிரி கொஞ்சம் ஒரு ரெஸ்ட் வேண்டாமா? ராஜசேகர பாண்டியன் அழுகிறார். அவருக்காக கால் மாடி ஆனார் சாமி. இடது கால ஊன்றி வலது கால வீசு. அதைத்தான் சொல்றார் பாருங்க. ஒரு மாறில் கிளர் தடந்தோள் ஒரு மாறன் மனம் கிடந்த புழுக்கம் மாற வருமாறில் கண்ணருவி மாறாது களிப்படைய விண்ணும் மண்ணும் விண்ணும் உருமாறி பவக்கடல் வீழ்ந்து ஊசலன தடுமாறி உழலுமாக்கள் கருமாறி கதியடைய கால் மாறி அடித்த நடித்தவரை கால் மாறி நடித்தவரை கருத்துள் வைப்பாம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவன். மண்ணும் விண்ணும் மாற்றி மாற்றி பிறப்பதற்கே தொழிலாகி இருக்கின்றார்களே மக்கள், அவர்களை காப்பாற்றுறதுக்காக தான் சாமி நடனாடுறார். அழைக்கிறார், காக்கிறார், அழிக்கிறார், மறைக்கிறார், அருள் செய்கிறார். பஞ்சகிருத்தியம் நடராஜமூர்த்தி. கொடுப்பொருள் திருவடியை வணங்க. கால் மாறி நடித்த பிரபு உன் திருவடியை வணங்குகிறேன். பஞ்சோதரிக்கு என்னெல்லாம் பின்னால் வளரக்கூடிய அவ்வளவு பலன் சொல்றாரு பாருங்க. கால் மாறி ஆடிய பழத்துக்கு இப்போ அட்வான்ஸ் புக் பண்ணியாச்சு, பின்னால் வரப்போகுது. நல்லா சொல்றாரு. இனி நேர தட்சிணாமூர்த்தி சன்னதிக்கு வருவோம். உயரமா இருப்பார். மதுரையில தட்சிணாமூர்த்தி சன்னதி உயரமா இருக்கும். நம்ம கருவிலத்தில் தட்சிணாமூர்த்தி சன்னதி எவ்வளவு உயரம் இருக்கும், இந்த மாதிரி உயரமா இருக்கிறார். பார்க்கிறார். கல்லாலின் உடைய மருந்து நான் வரை ஆரங்க முதல் கற்ற கேள்வி வல்லார்க்கும் நால்வர்க்கும் வாக்கிறந்த பூரணமாய் மறைக்கு அப்பாலாய் எல்லாமாய் அல்லதுமாய் இருந்ததனை இருந்தபடி இருந்து நோக்கி இருந்ததனை இருந்தபடி இருந்து நோக்கி சொல்லாமல் இருந்து காட்டி சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து பவத்தொடத்தை வெல்வாம்.
அரகரம பார்வதி பதையே அரகர மகாதேவா. அற்புதமான பாடல், தட்சிணாமூர்த்தி பெருமான பாடல். சுவாமி இருக்கிறது எங்கே இருக்கிறார்? கல்லால மரத்தடியில் இருக்கிறார். கல்லாலின் கொடை அமர்ந்து 4 முன்ன முனிவர்கள் இருக்கிறாங்க. அந்த 4 முனிவர்கள் வேதங்கள் சிவாகமங்களுடைய மனசுல குழப்பமா இருந்தது. இது அப்படியே தீர்க்கிறார். கல்லாலின் கொடை அமர்ந்து நான் மறை ஆரங்கு முதல் கற்ற கேள்வி வல்லார்கள் நால்வருக்கும் வாக்கிறந்த பூரணமாய். சொல்லால சொல்ல முடியாத பரிபூர்ண பிரபுவா இருக்கிறார். மறைக்கு அப்பாலாய், வேதங்களுக்கெல்லாம் அப்பால், எல்லாமாய், எல்லா கலைஞானமும் அவர் சுரூபமா சுவாமி இருக்கிறார். அல்லதுமா இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி உலகமெல்லாம் இப்படி இருக்கிறது. சுவாமி என்ன செய்தார்? அப்படியே அந்த ஞான சொரூபத்தை இருக்கிறார். இருந்தபடி இருந்து காட்டி அந்த சின்முத்திரையை காட்டுறார். இருந்தபடி இருந்து காட்டி சின்முத்திரையை காட்டி, இதோ இந்த உயிராகிய சுட்டு விரல் உயிர், இந்த பெருவிரல் சிவபெருமான், இந்த உயிரானது சிவபெருமான் திருவடியில சேரணும். சேர விடாம அந்த 3 பேர் தடுக்காங்க கூட்டணி. நீ அங்க போகாத, எங்க கூட்டணியே இரு. ஆணவம், கண்மம், மாயை, 3 மலங்களும் இந்த உயிரை பற்றி கொண்டிருக்கு. குரு அருளால இந்த 3 பேரும் பிரிந்தாங்க. இது தன்னால துண்டா போய் சிவபெருமான் திருவடியில் லயிக்கிறது. இருந்தபடி இருந்து காட்டி இப்படித்தான் இருக்கணும் பாருங்க என்று காட்டுவாரா சுவாமி. இருந்தபடி இருந்து காட்டி சின்முத்திரை காட்டுறாரு. ஞான முத்திரை அதுதான். எல்லாம் சைவ சித்தாந்தமே இந்த வேற 5 விரல் இருக்கு. அதனால ஒவ்வொரு விரலுக்கும் ஒரு மோதிரம் போட்டால் இதோட நல்லா இருக்கும். பெருவிரலுக்கு வளையல போடணும். ஏன்னா தெரியும் சிலர் வளையல் பெருசு இருக்கும். வாங்கி போனாடா சும்மா என்ன இங்கே நம்ம சுத்தி வச்சு நடிச்சுக்கலாம், அளவு தேவையில்லை. ஆக இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமல் சொன்னவரை. நம்ம உபதேசம் பண்ணும்போது மானசீகமா உபதேசம், வாயினாலும் சொல்லணும்னு அவசியம் இல்லை. பெரியவர்கள் மனசுல கண்டுபிடிச்சிருவாங்க, சொல்லாமலே கண்டுபிடிச்சிருவாங்க. பெரிய மாணவர்கள் பாடம் நடத்தும் போதே மாணவர்கள் எப்படி இருக்காங்க கண்டுபிடிச்சிருவாங்க. புரியுதா புரியலையா? ஒரு 5 பேருக்கு நல்லா புரியும், ஒரு 20 பேர் நடிப்பாங்க, புரிஞ்ச மாதிரி நடிப்பாங்க. கடைசி 10 பேருக்கு ஒண்ணுமே தெரியாது. அந்த மாதிரி ஆட்களை எப்படி இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கேற்றடியும் சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து, நினையாமல் உலகப் பொருள்களை நினையாமல் சிவபெருமான மட்டுமே நினைஞ்சு சொல்ல அழகு பட்டியலா? நினையாம நினைஞ்சு என்ன சார் நினைக்காம நினைக்க எப்படி முடியணும்? நினையாமனா உலகத்தை நினைக்காம, புறவே வஸ்துக்களை பார்க்காமல் அவரையே நினைத்து நினையாம நினைந்து பவத்தொடக்கு பிறவியாகிய சங்கிலிய நீக்கிறேன் என்று தட்சிணாமூர்த்தியினுடைய அருமை கோலத்தையும் அவர் உபதேசிக்கிற அழகினையும் அதனால் உயிர்கள் அடைகிற பலனையும் ஒரு படம் போட்டு காட்டுற பாடல் இந்த பாடல். அடுத்தால சித்தி விநாயகர். முதல்ல காப்புல சொன்னார். இப்ப சுத்தி வரும்போது சித்தி விநாயகர் சன்னதி, அது ஒரு யானை மாதிரி நிற்கும் சாமி. அந்த யானை, இந்த விநாயகர் பெருமான யானை என்ன செய்யுமா? அது தங்கிறதுக்கு ஒரு கூடம் வேணுமா? யானை கூடம், உள்ளம். அந்த உள்ளமாகிய கூடத்துல அந்த யானை கட்டுறதுக்கு ஒரு கம்பு வேணுமே, ஊக்கம்னு ஒரு கம்பு. அந்த கம்பை நட்டி நம்முடைய அன்பாகிய சங்கிலியை வச்சு கட்டி அந்த யானையை, விநாயகர் பெருமான யானையை அன்பாகிய சங்கிலி வச்சு அந்த உயிர் கட்டிக்கிட்டு தான். அந்த யானைக்கு தீவனம் பண்ணுவேன். தருகன் பாச கவலம், நம்முடைய ஆணவம் கண்மமாகிய பாசமாகிய அவ்வளவே அதுக்கு நீ வச்சுக்கோ, என்ன எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி யானைக்கு தீவனம் அப்படிதான் செய்தா நம்முடைய வருவினைகள் தீர்க்கக்கூடிய வேளத்தை வணங்குகிறேன் என்று யானையாவது சிவபெருமானை இந்த குழந்தையை யானையாக வைத்து வழிபாடுகிற பாடல் இது. அழகான பாடல். உள்ளமெனும் கூடத்தில் ஊக்கமெனும் தரிநிருபி உறுதியாக தள்ளறிய அன்பென்னும் தொடர்பூட்டி எடைப்படுத்தி தருகன் பாச கள்ளவினை பசுபோத கபளமிட களித்துண்டு கருணை என்னும் வெள்ளமதம் பொழி, கருணை என்னும் வெள்ளமதம் பொழி சித்தி வேளத்தை நினைந்து வருவினைகள் தீர்ப்பாம் நம பார்வதீபதையே அரகணம். முருகப்பெருமான் கலங்கு திரை கழுங்கடலும் காரவுண பெருங்கடலும் கலங்க கார்பந்து உறங்கு சிகை பொறுப்பும் சூர் உரப்பொறுப்பும் பிழப்ப மறை உணர்ந்தோர் ஆற்றும் அறங்குலமும் மகத்து அழலும் அவுணமடவார் வயிற்றின் அழலும் மூள மரங்குலவு மேலெடுத்த குமரவேள் சேவடிகள் வணக்கம் செய்வாம். ரெண்டு கடலை கலந்துரு அப்படியே வேலை வச்சு கடைஞ்சிருந்தானா சாமி. ஒன்று கருங்கடல், சுப்பிரமணியனுடைய வேல் வேகமா போய் சூரபன்மா இருக்கிற கடலை அப்படியே குழப்பிருக்கு. கார் அவுண பெருங்கடலும், அதுக்கப்புறம் அவுணர்களாகிய கடல் இருக்க அதையும் அந்த வேல் கலக்குது.
அதுக்கப்புறம் ரெண்டு மலை, ரெண்டு மலை, எந்த மலைன்னு பாருங்க. உறங்கு சிகை பொறுப்பும் தாரகாசுரன் மறைந்த கிரௌஞ்ச மலை, அதையும் சூர் உர சூரபெருமானுடைய அந்த உடம்பாகிய மலையும் தூத்துலாக்கு. ரெண்டு மலை, ரெண்டு கடல், ரெண்டு மலை. அதுக்கப்புறம் ரெண்டு அக்னி, அரங்குலவோர் மகத்து அழலும். தர்ம பிராமணர்கள் செய்கிற அந்த வேள்வி இருக்கிற அந்த வேள்வி நல்ல கொழுந்து விட்டு எரிய அருள் பாலிக்கிறார். ஒன்று. ரெண்டாவது அவுணமடவார் வயிற்றின் அழலும். சூரபன்மானுடைய மனைவி இருக்காங்களே, அந்த அசுரனுடைய மனைவி எல்லாரும் வயிறும் கொதிக்கி, ஏன் புருஷன் செத்து போனான் நேற்று சண்டையில, உங்க தாத்தா நேற்று முன்னாள் சண்டையில போயிட்டாரு, 10 நாள் சண்டை, ஒவ்வொரு நாள் சண்டையிலையும் அந்த அவளர்களுடைய தாலி அறுந்து போகுது, வயிறு கொதிக்கு. ஆக அங்க அக்னி யாகாக்னி கொதிக்கு, இங்க வயிறு கொதிக்கு, ரெண்டு ரெண்டு ஓதம் கொடுத்துருக்கலாம். அப்படிப்பட்ட முருகனுடைய பாதமலர்களை வணங்குவோம். திரும்ப அந்த பாட்டு. கரங்குதிரை கருங்கடலும் கார உணப் பெருங்கடலும் கலங்க கார் வந்து உறங்கு சிகை பொறுப்பும் சூர் உரப்பொறுப்பும் பிளப்ப மறை உணர்ந்தோராற்றும் அரங்குலவும் அகத்து அழலும் அவுணமடவார் வயிற்றின் அழலும் மூல மரங்குலவு வேல் எடுத்த குமரவேள் சேபடிகள் வணக்கம் செய்வாம். இனி நாமகள் சரஸ்வதி இந்த நூலுக்கு உறுதுணையாக அழகான தமிழ் சொற்களை எடுத்து கொடுக்க உத்தரவு போடுறார். வணங்கலை, உத்தரவு போடுறார். சரஸ்வதியை பார்த்து உத்தரவு போடுறார். பழுதகண்ட நால்வகை சொல் மலரெடுத்து பத்தி பட பரப்பித்துக்கு முழுதகன்று மலர்ந்து சுவை ஒழுகி அணிபெற முக்கண் மூர்த்தி தாளில். முக்கட் பெருமான் சோமசுந்தர பெருமான் தாளில் நான் அர்ச்சனை பண்ணும் கொண்டா. முக்கண் மூர்த்தி தாளில் கொழுது தொழுது அகன்ற அன்பெனும் நார் தொடுத்து அலங்கல் சூட்ட வரிசுரம்பும் தேனும் கொழுதகன்ற வெண்தோட்டும் உண்டகத்தால் அடிமேல் முடிமேல் கொழுந்து வாழ்வாம். அப்படி அருமையான சொல்களை நான் கொடுக்கிறேன். அன்னை உமாதேவி என்னுடைய வழிவாக்கிற சரஸ்வதி மகா சரஸ்வதி வணங்குகிறேன். பிரம்மாவுடைய சரஸ்வதி வணங்கல, நல்லா கவனிக்கணும். நாமகள் என்பது பிரம்மாவின் மனைவி இல்லை. வணங்குறது யார? அம்மை. நபந்தர் பேதங்கள்ல அம்மை என்ன செய்யறா? பராசக்தி தானே உமாதேவியாராகவும் மனோன்மணி அம்பையாகவும் அப்புறம் மகாலட்சுமியாகவும் மகா சரஸ்வதியாகவும் மகா துர்கையாகவும் வருவா. அவங்க இவங்க இல்லை.
அந்த சரஸ்வதியை வணங்குகிறேன். இனி கைலாயத்தில் அதிகார கையில் பெரும்பு வச்சுட்டார். தேவர்கள் சிவபெருமானை வணங்கும் போது எல்லாரும் வரிசையாக இருக்கும், வரிசையாக போங்க, கூட்டம் கூட்டம் பாருங்க, வரிசையாக போங்க. அவங்க கையில் பெரம்பு வச்சு லேசாக வரிசையை தவிர மண்டையில் ஒரு ஆட்டி அவங்க கிரீடத்தில் உள்ள மணிகளை செதறிடும், நவரத்ன மணிகள். அப்போ சுவாமி சன்னிதி போனால் நவரத்னம் அப்படியே குப்பையாக கிடக்கும், குப்பையாக கிடக்கும். இப்போ உலார பண்ணி செய்யணுமே. அவர் என்ன செய்தாரா, அந்த குப்பையை பூரா ஒதுக்கி வெளியே தள்ளாங்க. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு காட்சி. வந்து இறையில் பரமேஸ்வரன் கைலாயத்துக்கு வந்து இறையடியில் தாழும் வானவர் மகுட கோடி, மகுடங்கள் கிரீடம் ஒன்னா ரெண்டா கோடிக்கணக்கான கிரீடங்கள். மகுட கோடி பந்தியின் மணிகள் சிந்த வேத்திரப்படையால் தாக்கி அந்தியும் பகலும் தொண்டர் அலகிடும். அப்படியே குப்பை சேர சேர அங்க இருக்கிற சிவனடியார்கள்லாம் உடனே டக்கு டக்குன்னு அதை பூரா தூத்துருவாங்களாம், பெருக்கிடுவாங்களாம். எப்போ ராத்திரி பகல் ராத்திரி 4 வருஷம் நிறைய குயா இருக்கு, பூவா கிடக்கு. இந்த பூ எடுன்னு படிச்சோன்னா நானே கால் எடுத்துட்டு வந்து இப்போ என்ன அவசரம் அப்படின்னு யோசனான்னு வச்சுக்கோங்க. ஏன்னா அது மாதிரி இல்லாம உடனே கொன்ன அந்தியும் பகலும் தொண்டர்கள் அழகிடும் குப்பையாக்கும் நந்தியம் பெருமான் பாத நகைமலர் முடிமே வைப்பான். அந்திரை அடியில் தாழும் வானவர் மகுட கோடி பந்தியின் மணிகள் சிந்த வேத்திர படையால் தாக்கி அந்தியும் பகலும் தொண்டர் அழகிடும் குப்பையாக்கும் நந்தியம் பெருமான் பாத நகை மலர் முடிமே.